கருணை நீதி நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
தேர்தலில் வெற்றி பெற திருத்தணி முருகன் கோவிலில் பிரபல நடிகை ரோஜா சாமி தரிசனம் செய்து ஆந்திர மாநிலம் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் வேட்பு மனுவை முருகர் சன்னதியில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்தார். ஆந்திராவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் வருகிற மே மாதம் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை அடுத்து அதற்கான வேட்புமனு தாக்கல் 18ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆந்திர மாநில சுற்றுலாத்துறை அமைச்சரும் பிரபல திரைப்பட நடிகையுமான ரோஜா தனது குடும்பத்துடன் திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். திருக்கோவில் சார்பில் அவருக்கு பிரசாதங்கள் மற்றும் மலர் மாலைகள் வழங்கப்பட்டது. ஆந்திர மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலில் YSR கட்சியின் சார்பில் மீண்டும் நகிரி தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனால் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு முன்பாக தேர்தலில் வெற்றி பெற வேண்டி திருத்தணி முருகன் கோவில் மூலவர் முருகப்பெருமான் சன்னதியில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்தும் மற்றும் திருத்தணி முருகன் கோவிலின் உப கோவிலான செல்வ விநாயகர் திருக்கோவிலிலும் வேட்பு மனுவை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து அமைச்சர் ரோஜா எடுத்துச் சென்றார். அதனை அடுத்து நகிரி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார்.